பொங்கல் நாள் வந்து சாதாரணமாக தான் எனக்கு ஆரம்பிச்சது. ஆஸ் யூஷுவல் எங்களுடைய ரொட்டீன் வாக்கிங் எல்லாமே முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போகிறப்பயே கிட்டத்தட்ட வந்து காலையில் எல்லாருமே வந்துட்டு போயிருப்பாங்க போலுக்கு. நாங்கள் போகிற டயத்தில் கூட்டம் இல்லை. அதுவும் குட்டி கோவில்னால வந்துட்டு வந்துட்டு போயிடுவாங்க. கோயில் போயிட்டு வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நல்ல நேரம் பார்த்து கரெக்டாக நான் வந்து 10க்கு வந்து குக்கர் வச்சேன். நிறைய டிவியில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைம் போட்டிருந்தாங்க. நான் வந்து கரெக்டாக ஒரு 10:05க்கு போல் வச்சேன். பாகு வச்சு தான் பொங்கல் வைப்பேன். இப்போ முந்தியெல்லாம் பானையில் வச்சுட்டு இருந்தோம். இப்போல்லாம் வந்து குக்கரில் தான் பாகு வச்சு அதில் சாதம் இப்போ நல்லா குழைய வடித்து அதில் கலந்து நீங்கள் பொங்கல் வச்சிங்கன்னாவோ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட 1 வீக்குக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து இருக்கும். அப்படியே அல்வா கணக்கில் இருக்கும். சாதம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 விசில் வர வரைக்கும் நல்லா குழச்சி வடிச்சிடணும். குழச்சி வடிச்சிட்டு நல்லா பாகு ஒரு கம்பி வராப்பில் பாகு வச்சுட்டு அதில் வந்து இந்த சாதத்தை போட்டு நல்லா மசிச்சு நிறைய நெய்யில் வந்து முந்திரி பருப்பு முந்திரி பழம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்புறம் நிதானமாக நல்லா அடி ஒட்ட கிண்டணும். சாதத்தோடு வந்து நான் பாசிப்பருப்பு இன்றைக்கி வந்து 250 கிராம் அரிசி ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு போட்டு தான் இன்றைக்கி நான் வேக வச்சு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து பொங்கல் வந்து அப்புறம் கடைசியில் நெய் ஏலக்காய் பொடி எப்பயுமே திரித்து வச்சுருப்பேன். 150 ml நெய் ஊற்றினேன் இன்றைக்கி. அதாவது 1/4 கிலோ அரிசிக்கு வந்து கிட்டத்தட்ட 150 ml நெய். அதனால தான் நல்லா வந்து இந்த பாகும் அந்த நெய்யும் சேர்ந்தோடனே கிட்டத்தட்ட அல்வா பதத்துக்கே வரும். டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட அல்வா போலேயே இருக்கும். சாமி ரூம் வந்து சாமியை வந்து வச்சு இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து சாமி வந்து வீட்டு சாமி முதல்ல கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து வீட்டு சாமி கும்பிட்டாச்சு. இந்த தடவை இன்றைக்கி வந்து பொங்கல் வந்து அமோகமாக இருக்கும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி பொங்கலை வந்து திருப்தியாக முடிச்சாச்சு. என்ன பேரனை வந்து ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணோம். காலையில் வீடியோ சாட்டிங்கில் பொங்கல் வாழ்த்து சொல்லிவிட்டு கரும்பை காமின்னு சொல்லிட்டு ஒரே அழுக. அப்புறம் எனக்கு கரும்பு வேணும்னு சொல்லிட்டு அங்கேருந்தே அழுதான். என்ன பண்ண முடியும், அதை தான் நாங்கள் காமிக்க முடிஞ்சுது. இங்கே வந்து நாங்கள் இங்கே பொங்கலை முடிச்சுட்டு ஆஸ் யூஷுவல் இந்த எங்கள் வெளியே குட்டி முருகரோட அப்புறம் வந்து பூஜை ரூமில் வந்து சாமியோட எல்லாத்தையும் சேர்ந்துட்டு சும்மா வந்து யூடியூபுக்காக ஒரு ஸ்னாப் எடுத்து ஒரு சந்தோஷமாக அந்த பொங்கல் திருநாளை வந்து ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோட மன திருப்தியோட வந்து கொண்டாடி முடிச்சாச்சு. இன்றைக்கி ஆஸ் யூஷுவல் எங்கள் வீட்டில் வந்து சாதாரணமாக ஒரு சமையல், அப்பளம் கூட பொரிக்கலை. ஏன்னா இந்த பொங்கலே வந்து ரொம்ப திகட்டிரும், அதனால் வந்து ஒன்றும் எக்ஸ்ட்ரா பண்ணலை. ஆஸ் யூஷுவல் அவியல் குழம்பு, சாதம், வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல், மோர். இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ராவாக ஒன்றுமே பண்ணலை. ஏன்னா பொங்கல் கொஞ்சம் நெய்யோட முதல்ல சாப்பிட்டதுனால திகட்டி எடுத்து இன்றைக்கி வந்து சாதாரணமாக ஒரு சமையலோட கடைசியாக டிவியில் வந்து ஒரு பட்டிமன்றம் ஓடிட்டு இருந்தது. அதோட பொங்கல் திருநாளை இனிதான்.